எங்கள் வீட்டுக்கு வெளியில் பாருங்கள், நேற்று அடித்த பனிமலைக்கு ஃபுல்லாமேங்க பசங்களாம் அங்கே விளாண்டுருக்கானுங்க. அநியாயத்துக்கு இருக்குன்னு நினைக்கிறேன், என்னால் நடக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் வெளியில். அப்பா காற்றுக்கும் அதுக்கும் பாருங்களேன், இந்த இடம்லாம் இதுவே ஒரு மலையாக போயிருந்துருச்சு. இருங்க மேலே போய் பார்க்கலாம். விடிய விடிய பொழிஞ்சிச்சுங்க. அங்கே பாருங்கள், இப்படி தான் அந்த ஸ்னோ ரிமூவல் வண்டியை வந்து ஸ்னோவெல்லாம் தள்ளி விடுவாங்க. முரட்டுத்தனமாக பெஞ்சிருக்குங்க நேற்று. ஓ, அந்த மலையெல்லாம் பாருங்கள், காரால் நவரவே முடியலன்னு நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்கள், என் வீட்டுக்கு மேலேயே இவ்வளோ அப்படின்னா அந்த கார் மேலே பாருங்கள், செம பனி புயலுங்க. எதிர்பார்க்கவே இல்லை. அந்த சைக்கிள்லாம் அப்பா. இங்கே பிரச்சனையே தாங்க, ஒரு வேளை பனியெல்லாம் பெஞ்சுன்னா ரொம்ப அதிகமாக கார் மூவ் ஆக முடியாது. இந்த மாதிரி வந்து ரிமூவர் வச்சு தான் வந்து நமக்கு வந்து இதுதான் பாதைன்னு தெரியும், அதுக்கப்புறம் தான் மூவ் ஆகும். ஹைவேஸ்லலாம் டக்கு டக்குன்னு கிளியர் பண்ணிட்டே வந்துடுவாங்க. ஸோ அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. மற்றபடி உள்ளாரெல்லாம் க்ளீன் பண்ணலன்னா வாய்ப்பே இல்லை. அங்கே நீங்கள் பாருங்களேன், அந்த காரோட கிரவுண்ட் எங்கே எப்படி இருக்குது. ஆனால் அதுக்கு மேலே இருக்கிறது எவ்வளோ இருக்குது, அந்த ஐ மீன் அந்த கிரவுண்டுக்கும் மேலே கடைசியாக படிஞ்ச ஸ்னோக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். பா, காற்றடிச்சா இது ஒரு பிரச்சனை. அந்த மரத்துக்கு மேலே இருக்க ஸ்னோ எல்லாம் வந்து அப்படியே புழுதி மாதிரி போகும்.